ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல வாழைத்தண்டு வச்சு சிறுபருப்பு சேர்த்து தேங்காய் சேர்த்து ஒரு சுவையான ரொம்ப ரொம்ப டேஸ்டான கூட்டு தான் செய்ய போகிறோம். இது செய்யறது ரொம்ப ஈஸி தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சிறுபருப்பு நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். பத்து ரூபாய்க்கு தான் வாழைத்தண்டு வாங்கினேன். இப்போ அந்த சிறுபருப்பை வந்து தண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம், அதாவது ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வாழைத்தண்டை கட் பண்ணி அதில் சேர்த்து வேக விட போகிறோம். வாழைத்தண்டில் இருக்க அநேக சத்துக்களை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. வாழைத்தண்டை வந்து முதல்ல கட் பண்ணி அந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டுருங்க. சமைக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி மொத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. பருப்பும் ஊறிடுச்சு. இப்போ க்ளீன் பண்ண வாழைத்தண்டை குக்கரில் சேர்த்துருக்கேன். ஆனால் குக்கரில் வந்து நான் வந்து விசில் வச்செல்லாம் வேக விட போகிறதில்ல, அப்படியே தான் வேக விட போகிறேன். அடிகனமான பாத்திரம் தேவைன்றதுக்காக இந்த குக்கரை நான் வந்து யூஸ் பண்ணுறேன். பருப்பும் சேர்த்தாச்சு, வாழைத்தண்டு சேர்த்தாச்சு, மஞ்சள் பொடி, வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சீரக பவுடர், அதாவது சீரகத்தை அரைச்சி நான் வச்சுருக்கேன், அந்த பவுடர்லேருந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப கல் உப்பு அதில் சேர்த்துருக்கேன். அவ்வளவுதான்ப்பா. தண்ணி சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு இதை முதல்ல வந்து வேக விட்டுடலாம். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா கூட்டு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாழைத்தண்டில் முக்கியமாக நீர் சத்து இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அடிவயிறு சூடு இருந்தால் கூட வாழைத்தண்டு சூப்பெல்லாம் குடித்தா உடனே சரியாயிடும்ப்பா. கிட்னி ஸ்டோனும் வந்து நமக்கு வந்து வாழைத்தண்டு வந்து எடுக்குது. நல்லா வேக வச்சாச்சு. வேக வச்ச வாழைத்தண்டு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து தக்காளி வெங்காயத்தை வதக்கி இதில் சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி தான் நான் எடுத்திருக்கேன். நல்ல பெரிய சைஸ் வெங்காயம், குட்டி சைஸாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கங்க. நல்லா கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆயில் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி அதில் சேர்த்து ரெண்டையும் நல்லா வதக்கிடுங்க. வதக்கி அதில் சேர்த்துக்கலாம். வதக்கும் போதே பூண்டு கொஞ்சம் இருந்ததுன்னா தோலோடு அப்படியே தட்டி போடுங்க. வாசனை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நான் வந்து வதக்கிட்டேன். இதை வேக வச்சிருக்க வாழைத்தண்டு பருப்போடு சேர்த்துடலாம். இதை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி இதில் சேர்க்க போகிறோம். கால் மூடி அளவுக்கு தேங்காவை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி இதில் நான் வந்து சேர்த்துட்டேன். மூணு பத்தைன்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். வாழைத்தண்டு பருப்பு தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி போட்டு நல்லா ஹீட்லேயே இருக்குது. கொஞ்சம் சிம்மில் போட்டுட்டு தேங்காய் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப வந்து இதுக்கப்புறம் வந்து அதிகமான ஹீட் வச்சு வேக விட வேண்டாம். இப்போ இறக்கி வச்சாச்சு. தேங்காய் போட்டதுக்கப்புறம் உடனே இறக்கிடலாம். கடுகு உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதை வந்து தாளித்து இதில் நான் சேர்த்துட்டேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டான கூட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு வேக வச்சு கூட நிறைய பேர் தாளிப்பாங்க. அப்படி செய்தால் டேஸ்ட்டு கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். செய்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.